வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக இந்த செய்தியை வாசிப்பவர் உதயகுமார். உலகப் புகழ்பெற்ற நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி திருத்தலத்தில் மேரி மாதாவை வணங்கி மகிழ்ச்சியை தேடும் பக்தர்களின் வருகையால் எப்போதும் மக்கள் வெள்ளத்தில் நிரம்பி காட்சியளிக்கும் மாதா ஆலயத்தின் அற்புத காட்சியை காண வாருங்கள். புகழ்பெற்ற வேளாங்கண்ணி திருத்தலத்தின் கண்கொள்ளா காட்சியை காண ஆயிரம் கண்கள் வேண்டும் என்பார்கள். அந்த அளவு அழகிய வெள்ளை கற்களால் கட்டப்பட்ட அமெரிக்க வெள்ளை மாளிகை போன்று வெள்ளை வெளேரென்று பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும் இந்தியாவின் புகழ்பெற்ற கிறிஸ்துவ தலம் வேளாங்கண்ணி திருத்தலமாகும். தமிழகத்தின் புகழ்பெற்ற ஆலயங்களில் ஒன்றான வேளாங்கண்ணி திருத்தலத்தைக் காண தமிழகம் மற்றும் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா உட்பட ஏன் இந்தியாவில் மட்டுமல்லாமல் பல்வேறு வெளிநாடுகளிலிருந்தும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வேளாங்கண்ணி மாதா திருத்தலத்திற்கு வருகை தந்து மேரி மாதாவை வணங்கி செல்கின்றார்கள். வேளாங்கண்ணி மரிய அன்னையை தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது கிறிஸ்தவர்கள் வந்து தரிசனம் செய்தால் தங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் என்பார்கள். அதோடு மட்டுமல்லாமல் பக்தர்களின் அனைத்து வேண்டுதல்களையும் உடனே கேட்டு தீர்த்து வைக்கும் என்றும் அனைத்து நோய்களையும் நீக்க நம்பிக்கையுடன் இந்த ஆலயத்தில் பிரார்த்தனை செய்தால் நோய்களெல்லாம் தீர்த்து வைக்கும் அற்புத திருத்தலம் வேளாங்கண்ணி திருத்தலம் என்று கிறிஸ்துவ மக்கள் மட்டுமல்ல அனைத்து மதத்தினரும் நம்பிக்கை வைத்துள்ளனர். அந்த அளவுக்கு புகழ்பெற்ற வேளாங்கண்ணி திருத்தலத்தை காண ஒரு நாள் போதாது. ஒரு வாரம் அங்கு தங்கி மாதாவை வணங்கினால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்பது இங்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கையாகும். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக சிறிய திருத்தலமாக இருந்த இந்த வேளாங்கண்ணி திருத்தலம் இன்று பல நூறு ஏக்கர் பரப்பளவில் பல்வேறு இடங்களில் மிகப்பெரிய ஆலயங்கள் கட்டப்பட்டு அழகாக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கின்றது. இத்திருத்தலத்திற்கு மாதந்தோறும் பல கோடி ரூபாய் வருமானம் வருகின்றது. இந்த ஆலயத்தை காண இந்தியா முழுவதிலும் இருந்து உள்ள கிறிஸ்துவர்கள் இங்கு வந்து மேரி மாதாவை வணங்கி செல்வது தங்களுடைய கடமையாகவே கருதுகின்றனர். வரலாற்று சிறப்புமிக்க இந்த வேளாங்கண்ணி புனித அன்னை திருத்தலம் புகழ்பெற்ற நாகப்பட்டினம் துறைமுகத்தின் அருகாமையில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.
வேளாங்கண்ணி புனித திருத்தலத்தில் இருக்கோம். புதிதாக கட்டப்பட்ட இந்த திருத்தலத்தில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றார்கள். அந்த வகையிலே இன்று மாலையில் இந்த திருத்தலத்தில் பல மக்கள் வந்து புனித அன்னையை தரிசித்து செல்கின்றார்கள்.
வேளாங்கண்ணி திருத்தலத்தின் முக்கிய நிகழ்வான முக்தி செய்தல் என்ற அந்த ஆராதனை தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அந்த காட்சியை காண்கின்றோம். வேளாங்கண்ணி புகழ்பெற்ற இந்த திருத்தலம் உலக புகழ்பெற்றது.
அந்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இங்கிருந்து புதிய ஆலயத்திலிருந்து
வெள்ளை மாளிகை போன்ற மிக அழகாக காணப்படக்கூடிய திருத்தலத்தில் கிறிஸ்து மக்கள் மட்டுமல்லாமல் அனைத்து விதமான மக்களும் நாள்தோறும் இங்கு சாமி தரிசனம் செய்து புனித அன்னையை தரிசிக்கின்றார்கள்.
அந்த பழைய ஆலயத்திற்கு பக்தர்கள் முட்டி போட்டு சென்று ஆராதனை செய்வார்கள். அந்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
அதற்காக தற்போது மேலே வந்து இங்க பக்தர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
நேரடி காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
தொடர்ந்து இந்த இடத்தில் வந்து பல்வேறு மதத்தோரும் மற்றும் பொதுமக்களும் தரிசனம் செய்கின்றார்கள். மிகவும் புகழ்பெற்ற இந்த புனித வேளாங்கண்ணி திருத்தலத்தை காண நாள்தோறும் தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா என்று பல்வேறு இடத்திலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து கூடுவார்கள்.
வேளாங்கண்ணி திருத்தலத்தின் மிக முக்கிய நிகழ்வான முக்தி செய்யும் என்ற இந்த நிகழ்வானது காலங்காலமாக தொன்று தொட்டு நடைபெற்று வருகிறது.
அந்த வகையிலே இன்று மிக மாலை வரையிலே மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட இந்த ஆலயத்திலே தற்போது இங்கு ஏராளமான மக்கள் புனித அன்னையை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இங்கிருந்து பக்தர்கள் முட்டி போட்டு நடந்து சென்று அந்த பழைய ஆலயத்திற்கு முட்டி போட்டு சென்று வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள். ஆகவே இந்த பிரார்த்தனை மிகவும் கடினமான பிரார்த்தனை. ஆனால் கிறிஸ்துவ மக்கள் இதை ஒரு நேர்த்தி கடனாக ஏற்று தன்னுடைய வழிகளையும் பொருட்படுத்தாமல் இந்த நிகழ்வை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். புகழ்பெற்ற வேளாங்கண்ணி திருத்தலத்தில் முத்தி செய்யும் என்னும் இந்த முறையானது பல்லாண்டு காலமாக தொண்ணூத்தி எட்டு நடைபெற்றது. பக்தர்களும் சிறு பிள்ளைகளும் மற்றும் பெண்களும் இந்த முக்தி என்னும் ஆராதனையில் இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் முட்டி போட்டு தன் வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள். பின்பு ஆலயத்திலிருந்து இந்த ஆலயத்தில் நாம் பார்க்கின்றோம். இந்த ஆலயத்திலிருந்து நேரடியாக உள்ள அந்த கடைசியாக தெரிகின்ற அந்த ஆலயம் வரை முக்தி செய்யும் என்னும் அந்த ஒரு நடைமுறை நடைபெறுகிறது. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த திருத்தலத்தில் பக்தர்கள் முக்தி செய்யும் அந்த நடைமுறையை தற்போது பின்பற்றியுள்ளார்கள். அந்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
இந்த வேளாங்கண்ணி கடற்கரை கோவா பாவா கடற்கரை போன்று இரவு நேரங்களில் எப்போதும் வண்ண விளக்குகளால் வெளிச்சத்தால் நிரம்பி இரவு நேரத்தில் இங்குள்ள கடைகளில் பொருட்களை வாங்கவும் வேளாங்கண்ணி கடற்கரையை கண்டு ரசிக்கவும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வெள்ளத்தில் நிரம்பியே காணப்படும். இந்த வேளாங்கண்ணி கடற்கரையில் மாதாவை தரிசனம் செய்ய வரும் அனைவரும் அந்த கடலில் குளித்து தங்கள் பாவங்களை தீர்த்து கொள்வது என்பது இங்கு வரும் மக்களின் நம்பிக்கையாகும். அந்த அளவுக்கு கிறிஸ்துவ மக்கள் மத்தியில் மிக புகழ்பெற்ற புனித வேளாங்கண்ணி திருத்தலத்தை காண்கின்ற ஒவ்வொருவரும் உண்மையிலேயே பூமியில் பிறந்து புண்ணியம் செய்தவர்கள் என்று கூற வேண்டும். அந்த அளவுக்கு புகழ்பெற்ற புனித வேளாங்கண்ணி மாதா திருத்தலம் செல்லும் அனைவரும் அங்கு தங்கினால் துன்பம் நீங்கி மன அமைதி கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மையாகும். மன அமைதி வேண்டும் என்று நினைக்கும் ஒவ்வொருவரும் வேளாங்கண்ணி மாதா அன்னையை தரிசித்து தங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியடைய மனதார பிரார்த்திக்கிறோம்.
புகழ்பெற்ற வேளாங்கண்ணி கடற்கரையில் பொதுமக்கள் வேளாங்கண்ணி மாதா தரிசனம் செய்து கடற்கரை சென்று திரும்புகின்றது. அந்த காட்சி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வேளாங்கண்ணி ஆலயத்திலிருந்து கடற்கரை செல்லும் வழியில் பொதுமக்கள் மகிழ்ச்சியோடு கடைகளில் பல்வேறு பொருட்களை வாங்கி மகிழ்ச்சியை கொண்டாடி இருக்கிறார்கள். மாலை ஏழு மணி அளவில் இங்கு பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் இங்கு ஏராளமாக கூடி பீச்சுக்கு சென்று கொண்டு மீண்டும் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இருபுறமும் கடைகள் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வண்ண மெழுகுவர்த்தியிலான கடைகள் இங்கு அதிகமாக உள்ளது. மெழுகுவர்த்தி கடைகள் இங்கே ஏராளமான கடைகள் உள்ளது. அந்த கடையை பார்த்து கொண்டிருக்கிறோம். பல்வேறு பொருட்கள்.